குடுக்குற பேவே வந்துட்டு ரொம்ப கம்மி, நம்ம ட்ரீட் பண்ற விதம் வந்துட்டு ரொம்ப நல்லா இல்ல அப்படின்றப்போ அவங்க எக்ஸ்ட்ரா டிமாண்ட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன தோணும் அந்த இடத்துல?
கண்டிப்பா வந்து இது வந்து என்னைக்குமே ஓயாத ஒரு விஷயம்னு நினைக்கிறேன். லைக் மெஹந்தி ஆர்டிஸ்டா இருக்கட்டும், மேக்கப் ஆர்டிஸ்டா இருக்கட்டும், எல்லாருக்குமே நடக்கிற ஒரு இதுதான். என்னன்னா நம்ம ஒர்க் பண்ண போவோம். அப்ப என்ன பண்ணுவாங்க, இது கொஞ்சம் தானம்மா, மெஹந்தி போட்டு விட்டுரு, குழந்தைக்கு போட்டு விட்டுரு, என் அம்மாக்கு மட்டும் போட்டு விட்டு போங்க ப்ளீஸ் அப்படின்னு கேட்பாங்க. சரி, நான் இப்ப இருக்கிறதுனால நான் என்ன பண்ணேன், ஓகே நான் வந்து கிளைண்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் வந்து மூஞ்ச காமிக்க கூடாது, கிளைண்ட் வந்து ஆஷா பேசிடக்கூடாது. ஏன்னா கிளைண்ட் வந்து எனக்கு டைமண்ட் மாதிரி. ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு கிளைண்ட் இருக்காங்கன்னா அந்த கிளைண்ட் மூலியமா தான் நம்மளுக்கு வந்து ஒரு 10 கிளைண்ட் கிடைப்பாங்க அப்படின்றதுனால கிளைண்ட்டை நான் எப்பவுமே எதுவுமே சொல்ல மாட்டேன். அவங்க என்ன சொன்னாலும் ஓகே சொல்லிட்டு வந்துடுவேன். சரி போட சொல்றாங்களா ஓகே, காம்ப்ளிமெண்ட்ரியா போட்டு கொடுத்துட்டு நான் வந்துடுவேன். பட் எனக்கு ஓகே, நிறைய பேருக்கு அது வந்து கஷ்டமா இருக்கும் இல்லையா, கஷ்டப்பட்டு 3 hours 4 hours 5 hours. நான் சில பிரைடெல்லாம் வந்து 12 மணி நேரம் பண்ண காலங்கள்லாம் உண்டு.